வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஒரு அன்பர் அவர் புது வீடு குடி போன பொழுது வீட்டுக்காரர் ஒரு அலமாரி செய்து தருவதாக சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு அவங்களுக்கு வீடு வாடகைக்கு விடுறாரு. அது வரும் வரை என்ன செய்கிறாரு, பொருட்களை தரையில் வைத்திருந்தார் அந்த அன்பர். 5 மாத வாடகையை அட்வான்ஸாக பெற்று கொண்டவர் மாதங்கள் கடந்தும் அலமாரி செய்து தரவில்லை. அடுத்தவர் ஒருவரிடம் தாம் அலமாரி செய்ய போவதில்லை என்று அறிவித்ததை கேட்டு குடியிருக்கும் பக்தருக்கு எரிச்சல் வந்தது. சரி, அலமாரி வந்தால்தான் இந்த மாதம் வாடகை கொடுப்பது என்று முடிவு செய்தாராம். தொடர்ந்து செய்திகள் வந்தபடி இருந்தன. கொஞ்சம் சாமான்களை தரையில் அவர் அப்படியே வைச்சிருந்தார். தரையில் இருந்தால் என்ன என்று ஒரு செய்தி. இந்த மாதம் நம்ம அவருக்கு வாடகை கொடுக்கக்கூடாது, இந்த மாத செலவு இருக்கு என்று மற்றொரு செய்தி. அலமாரி கொடுப்பதை எங்கள் இஷ்டம், நிர்பந்தமில்லை என்று வீட்டு ஓனர் சொல்கிறாங்க. பக்தர் சரி, செய்திகள் வரட்டும், வாடகை கொடுத்தால்தானே என்ன செய்வார் பார்க்கலாம் என்று அவர் தீர்மானிக்கிறார். அதன் பின் யோசனை பிறந்தது. வாடகை நிறுத்தி காரியத்தை சாதித்தால் எனக்கு பிடிப்பில் நம்பிக்கை இருக்கிறது, ஶ்ரீ அன்னை மீது நம்பிக்கை இல்லை என்றாகி விடும். அதனால் அவர் என்ன செய்கிறாரு, நம்ம வாடகையை எப்பவும் போல் கொடுத்துடலாம், அவர் அலமாரி போடுறதும் போடாததும் அவர் விருப்பம் அப்படின்ட்டு ஶ்ரீ அன்னை கிட்ட பிரார்த்தனையை வைக்கிறாரு. வாடகையை கொடுத்தார். அதைப்படி அவர் வாடகையை கொடுக்குறாரு. அடுத்த நாள் அலமாரி வந்து இறங்கிய போது அவருக்கு ஏற்பட்ட ஆச்சரியம் பெரியது. பாத்ரூமில் தண்ணீர் தேங்கியுள்ளது என்று வீட்டுக்காரரிடம் சொன்னால், சில நாள் பொறுத்து கொள்ளுங்கள், அதுவரை எதிர் வீட்டில் போய் குளித்து கொள்ளுங்கள், பிறகு ரிப்பேர் செய்கிறேன் என்று பதில் முனிவருக்கு கோபம் ஏற்படுத்தும். வந்த கோபத்தை அடக்கி கொண்டு கோபம் வரக்கூடாது என்று பிரார்த்தனை செய்துவிட்டு ஆஃபீஸுக்கு போய் திரும்பி வந்தார். ஆள்கள் பாத்ரூம் வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். ஸ்ரீ அன்னைக்குள்ள முறைகளை தவறாமல் பின்பற்றினால் பிரார்த்தனை பலிப்பதில் தாமதம் இருக்காது. ஸ்ரீ அன்னையின் சக்தி பலிப்பதற்கு நம் மனமும் அவர்கள் முறையை ஏற்றுக்கொண்டு ஒத்துழைக்க வேண்டும். இது உண்மையான பதிவு. ஏன்னா உண்மையை தான் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நூலில் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஒரு உண்மையான பதிவு. ஒரு மாமியார் மருமகள் இருக்கிறாங்க. மாமியார் மருமகள் என்றாலே எப்பவுமே ஒரு பிரச்சனை வரும். அங்கே வந்து ஏதாவது ஒரு குறை நிறைய இருக்கும். அப்படிதான் மாமியார் என்ன செய்கிறாங்க, மருமகளை நல்ல விதமாக பார்த்துக்கிறாங்க. வந்த புதுதில் அவங்க நல்ல விதமாக தான் பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். அவங்க வந்து ஸ்ரீ அன்னையோட பக்தர்கள், ரொம்ப அபரிமிதமான பக்தி கொண்டவங்க. அதனால் ஸ்ரீ அன்னையின் வழிப்படியே தான் அவங்க நடக்கிறாங்க. மருமகளும் மாமியார் சொல்கிறத கேட்டுட்டு அவங்களும் வந்து பிரியமாக இருக்கிறாங்க. ஒரு ஆண்டு காலம் கழித்ததும் சில விஷயங்கள் வந்து மருமகளின் செயல் வந்து மாமியாருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. அதனால் அவங்க வந்து சில விஷயங்களை சொல்கிறாங்க, இந்த மாதிரி செய்யாதம்மா அப்படின்ட்டு. ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்க சொல்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து மருமகளுக்கு வந்து எரிச்சலை கொடுக்கிறது. அதனால் மாமியாருக்கும் மருமகளுக்கும் சில லேசான மனக்கசப்பு ஏற்படுது. இதனால் வந்து அந்த அன்பர் வந்து கொஞ்சம் மனசு வந்து அவங்க வந்து ஒரு மாதிரி வேதனையில் இருக்கிறாங்க. நம்ம நல்லது தான் சொல்கிறோம், ஆனால் வந்து தப்பாக எடுத்துக்கிறாங்களேன்ட்டு மருமகள் வந்து நமக்கும் ஒரு மகன் மாதிரி தான் அப்படின்னு நினச்சிட்டு மதர்கிட்ட சொல்கிறாங்க, நான் இனிமேல் என்னோடய மருமகளை எந்த குறையும் நான் சொல்ல போவது இல்லை, உங்ககிட்ட சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அவங்களோட குணங்கள் மற்றும் அவங்கக்கிட்ட சில விஷயங்கள் அது வந்து மாறணும் என்று மதர்கிட்ட விட்டுடுறாங்க. என்னுடைய மகள் போல தான் வரும் மருமகளும் சொல்லிட்டு அந்த அன்பர் வந்து அந்த முடிவு எடுத்துட்டு மருமக தப்பை செஞ்சாலும் அவங்க சொல்வதில் ஒரு காலகட்டத்தில் வந்து சொல்லும் பொழுது அவங்க வந்து மாமியாரின் சொல்லுக்கு எதிர்மறையாக ஒரு வார்த்தை விட்டாங்க. அதனால் அவங்க என்ன செஞ்சாங்க, தனிப்பட்ட முறையில் அவங்க மருமக கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து நல்லதுக்கு தான்மா சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணுமா, நான் சொன்னது சரியாக தவறா என்று, உன் பிற்கால நன்மைக்கு தான் நான் சொல்கிறேன்ட்டு அவங்க ஒரு வரியில் தனியாக கூப்பிட்டு சொல்கிறாங்க தன் மருமக கிட்ட. அதுக்கப்புறம் வந்து மதர்கிட்ட பிரார்த்தனையை வச்சிடுறாங்க அந்த அன்பர். நாளடைவில் மருமகள் அவங்களும் வந்து கொஞ்சம் அவங்கக்கிட்ட இருக்கிற சில குணங்கள்லாம் மாறுவதை உணர்ந்தாங்க. அவங்களும் பழையபடி அவங்க மாமியாரிடம் பிரியமாக இருக்க ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து சில விஷயங்களில் வந்து அவங்க மாற்றிக்கிட்டாங்க. அவங்க மாமியார் வந்து எதை குறிப்பிட்டு சொல்கிறாங்களோ அந்த விஷயங்கள் தவறு என்று உணர்ந்து அதை மாற்றிக்கொண்டார்கள். அப்போ வந்து மாமியார் அந்த அன்பர் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, யாரையும் பற்றி குறை இனிமேல் வந்து சொல்லக்கூடாது, மருமகளை தவறு செய்தாலும் குறை சொல்லக்கூடாது, மதர்கிட்ட அந்த குறையை நம்ம சொல்லி வர மதர் வந்து அதை நிவர்த்தி செய்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை அந்த அன்பருக்கு இருந்தது. அதனால் அவங்க எல்லா விஷயங்களும் ஸ்ரீ அன்னையிடம், ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் பகிர்ந்துக்கிறாங்க. அதனால் அவங்க வாழ்க்கையில் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் அமைதியாக வாழ்க்கை போய்கொண்டு இருக்கிறது. இது வந்து ஒரு அன்பரோட உண்மை சம்பவத்தை தான் நான் இந்த பதிவில் பதிவிடுறேன். அது இதற்கு முன்னாடி நம்ம இந்த பதிவில் நம்ம பார்த்தது அதே தான். எப்பவுமே வீட்டு வாடகை கொடுக்க முடியாது, அவங்க வந்து செல்ஃபு போட்டு தரலை அப்படின்ட்டு அந்த அன்பரை முடிவு பண்ணி நம்ம எதுக்கு வாடகை கொடுக்கணும் அப்படின்ற முடிவை அவங்க மாற்றிக்கிட்டு மதர்கிட்ட விட்டுறதுக்கு பிரார்த்தனை செய்கிறாங்க. தன்னோட கஷ்டத்தை சொல்லி அவங்க வந்து என்ன சொன்னாலும் ஓனர் கேட்க மாட்டாங்கன்ற முடிவுக்கு வந்த ஆஃபீஸுக்கு போனவங்களுக்கு ஆஃபீஸிலேருந்து அவங்க ஆஃபீஸிலேருந்து வந்ததும் அவங்க வீட்டில் வந்து பாத்ரூம் வந்து தண்ணி போகலைன்றத ஓனர் சரி பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அதே மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி செல்ஃபும் அவர் ஓனர் வந்து அதற்கும் ஏற்பாடு பண்ணுறாரு. இதுதாங்க ஸ்ரீ அன்னையின் வழி. நம்ம ஒருத்தர் கிட்ட வந்து நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம். எல்லா விஷயத்தையும் சில விஷயங்களை குழந்தைங்க கூட பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறது கேட்க மாட்டாங்க, நம்மளுடைய பிள்ளைகளே. அந்த சூழ்நிலையில அவங்கள வற்புறுத்தியோ நம்ம சொல்ல தேவை இல்லை. மற்றவர்கள் கூட நம்ம சொல்கிறது கேட்கல அப்படின்னும் போது நம்ம கிட்ட நியாயமாக விஷயம் இருந்தாலும் அதை மதர்கிட்ட சமர்ப்பணம் செய்து நம்ம பிரார்த்தனை செஞ்சால் நம் என்ன நினைக்கிறோமோ அதை ஸ்ரீ அன்னை வந்து அவங்களோட என்ன நினைக்கிறார்கள், மதர் என்ன நினைக்கிறாங்க, இது ஏற்றதாக இருந்தால் அவங்களே அந்த விஷயத்தை முடித்து கொடுப்பார்கள். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.